ஹாய் மக்களே, அம்முக்குட்டி அம்பிகை யூடியூப் சொல்கிறாங்களே அன்போட இருக்கிற நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சின்ன மருமகள் சீரியலோட அடுத்த வார ப்ரொமோ தான் மக்களை பார்க்க போகிறோம். அடுத்த வார ப்ரொமோவில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சேது வந்து அந்த குழந்தை ஆசத்துக்காக ஆசைக்காக போயிட்டு அந்த பூ எடுத்துன்னு வர போகிறார் மக்களே. பூ எடுத்துன்னு போகிறப்போ யாருக்கிட்டையும் சொல்லாத போயிடுறாரு மக்களே. தமிழ் வந்து சேது காணோம் காணோம் தேடுறாரு மக்களே. எங்கே போயிருக்காருன்னு தெரியல அப்படின்னு தேடுறாங்க மக்களே. அந்த தேடுற சொல்ல ஒரு ஊர் ஊராளுங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் நைட்டே காட்டுக்குள்ளே போயிட்டாரு அப்படின்னு சொல்கிற மக்களே. அந்த காட்டுக்குள்ளே போயிட்டா அந்த கொடிய வெறி கொண்ட மூக்க யானை காட்டில் இறங்கிக்குது அப்படின்னு சொல்கிற மக்களே. இவர் போய் அந்த யானைக்கிட்ட மாட்டிக்கிறார் மக்களே. யானைக்கிட்ட மாட்டி தப்பி தப் தப்பிக்க நினைக்கிறார் மக்களே. அதுக்கப்புறம் தமிழ் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மாமனார் ராஜாங்கத்துக்கிட்ட அவருக்கு அந்த பூ எடுக்க காட்டுக்கே போயிட்டாரு. காட்டுக்கு போயிட்டு அங்கே யானைலாம் வருதுன்னு சொல்கிறாங்க, ஆயிராங்க மக்களே. அதுக்கப்புறம் என்ன, இவங்க போய் எங்கள் வீட்டுக்காரு இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே இந்த மண்ணை வந்து மெரிக்கணும் அப்படின்னு தமிழ் வழி வேண்டார் மக் வேண்டா மக்களே. அதோட ப்ரொமோ முடிஞ்சிது. அது ப்ரொமோ அம்முக்குட்டி அம்பிகை யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க மக்களே. பாய்.